குருபியோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ நான்கு வரி கவிதை. மகாபெரிவா சிவபிரானின் அவதாரம் என்பதற்கு அவர் நிகழ்த்திய அதிசயங்களே ஆதாரம். அதனால் தீர்ந்தது பக்தர்களின் துயரம், மேம்பட்டது அவர்கள் வாழ்வாதாரம். இந்த குரு பிரதோஷ நன்னாளில் நமது குருவாகிய மகா பெரியவா என்னும் சிவஸ்வரூபத்தின் அதிசயங்களை பற்றி உங்களுடன் பேசுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். முதல் நிகழ்வு, ஸ்ரீ மகா பெரியவா ஒரு முறை கொல்கத்தாவில் முகாமிட்டிருந்தார். அச்சமயம் ஒரு பக்தர் ஸ்ரீ பெரியவாள் என்னும் பரமேஸ்வரருக்கு தினமும் வில்வம் சமர்ப்பிக்கும் பாக்கியம் அடைந்து மகிழ்ந்து கொண்டிருந்தார். சாட்சாத் ஈஸ்வரராய் ஸ்ரீ பெரியவாளும் பக்தர் அர்ப்பணித்த வில்வத்தை ஏற்று அருளி கொண்டிருந்தார். அந்த அருள் ஊற்று பல வருடங்கள் கடந்தும் வற்றாமல் எப்படி எளிய பக்தருக்கு அருளி இருக்கிறது என்பதை இச்சம்பவம் விளக்குகிறது. கொல்கத்தாவிலிருந்து நடமாடும் தெய்வம் புறப்பட்ட போது மடத்து சிப்பந்திகளிடம் அந்த பக்தரின் முகவரியை அந்த மாமுனிவர் வாங்கிக் கொள்ள சொல்லியிருக்கிறார். ஈஸ்வர கட்டளைக்கு காரணம் புரியாவிட்டாலும் விலாசத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டனர். திருக்கால ஞானியின் உத்தரவின் ரகசியம் பல வருடங்கள் சென்றதும் புலப்பட்டது. ஸ்ரீ மகாபெரிவா திருவிடைமருதூர் அருகில் வேப்பத்தூர் என்னும் கிராமத்தில் முகாமிட்டிருந்த சமயம் சாதாரண தினங்களில் ஒரு மடாதிபதி ஸ்தானத்தில் ஸ்ரீ பெரியவா நித்திய பூஜைகள் முடித்து பக்தர்களுக்கு தீர்த்தம் அருளி பிட்சை எனும் எளிய உணவை தான் ஏற்றுக்கொள்ளும் நேரம் மதியம் மூன்று நான்குக்கு மேல் ஆகிவிடும். சரீரம், ஆகாரம் என்ற சிந்தனைகளுக்கு அப்பாற்பட்டு நிற்கும் சர்வேஸ்வரருக்கு இது ஒரு பொருட்டாக தோன்றாமல் இருக்கும். ஆனால் பக்தர்களுக்கும் மடத்து ஊழியர்களுக்கும் ஸ்ரீ பெரியவா பிட்சைக்கு இத்தனை நேரமாகிறதே என்று கவலையை உண்டாக்கும். இந்நிலையில் ஒரு நாள் அந்த ஞானி ஏதோ குறிப்பிட்ட நேரம் கடந்தும் ஸ்நானம் கூட செய்யாமல் அருகே ஒரு மண்டபத்தில் மௌனமாய் அமர்ந்திருந்தார். மணி மதியம் மூன்று நான்கென கடந்து யாருக்கும் ஒன்றும் புரியாத நிலை. இந்நேரம் ஆகியும் மகான் இப்படி இருக்கிறாரே, இதற்கு மேல் கிரமமாக எல்லாம் முடிந்து பிட்சை ஏற்றுக்கொள்ள அகாலமாகிவிடுமே என்று கவலைப்பட்டாலும் அந்த ஈஸ்வர சித்தத்தை குறித்து அணுகி விசாரிக்கவும் தயக்கம் காட்டினர். நேரம் அதிகமாகிவிடவே மடத்து மேனேஜர் விஸ்வநாத ஐயரும் ஜட்ஜு ஒருவரும் சேர்ந்து ஸ்ரீ பெரியவாளை மெல்ல அணுகி, இத்தனை நாழியார்தே, பெரியவா இன்னும் ஸ்நானம் கூட பண்ணலை, பூஜை முடிஞ்சு பிட்சைக்கு நாழியாகுமேன்னு எல்லோரும் கவலைப்படுறா என்று பிரார்த்தித்து நின்றனர். மௌனம் கலைத்து அந்த தயாசீலர், கொல்கத்தாவில் தினமும் வில்வம் கொண்டு கொடுப்பாரே, அவரை ஞாபகம் இருக்கா? அவரோட விலாசத்தை கூட வாங்க சொன்னேனே, அந்த அட்ரஸை எடுத்து முன்னூற்றி ஐம்பது ரூபாயை உடனே தந்தி மணியார்டர் அனுப்பிடுங்கோ என்று கட்டளை பிறப்பித்தார். சம்பந்தமில்லாத இந்த கட்டளைக்கு அர்த்தம் புரியாவிட்டாலும் தெய்வ வாக்கில் நிச்சயம் ஏதோ சூட்சமம் இருக்கும் என்று அவர்கள் உணராமல் இல்லை.
விலாசத்தை தேடி பணத்தை தந்தி மணியாடர் அனுப்பிவிட்டு தகவலை தெரிவித்த பின்பே கருணாசாகரான ஸ்ரீ பெரியவா ஸ்நானம் செய்ய கிளம்பினார். பணம் ஏந்திய தந்தி மணியாடர் இங்கிருந்து சென்ற சமயம் எதிரே அங்கிருந்து ஒரு தந்தி வரும் என்று யார்தான் எதிர்பார்த்திருக்க முடியும்? கல்கத்தாவிலிருந்து வந்த தந்தியில் யார் விலாசத்திற்கு பணம் அனுப்பப்பட்டதோ அந்த ஏழை பக்தர் பெரியவாளின் அடி சேர்ந்து விட்டார் என்ற செய்தியும் அவருடைய ஈமை கிரியைகளுக்கு பணம் இல்லாத நிலையில் உதவும்படியும் கண்டிருந்தது. அதை படித்து அனைவருக்கும் மெய் சிலிர்த்தது. பல கோடி பக்தர்களில் பல வருடங்களுக்கு முன் பரிச்சயமான தற்போது ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்த ஏழை பக்தரின் நிலைமையை இங்கிருந்து அறிந்து அதற்கேற்ப தக்க சமயத்தில் அருட்கரம் நீட்டி ரட்சித்த பிரானின் கருணை உள்ளத்தை அவர்கள் உணர்ந்து உருகினர். ஈஸ்வரருக்கு வில்வத்தை சமர்ப்பித்த அந்த பக்தருக்கு இப்படி ஒரு பாக்கியம் கிட்டியதில் வியப்பில்லை. முக்காலமும் அறிந்து எங்கும் வியாபித்து பிரம்மஸ்வரூபமாய் விளங்கும் அந்த ஞானியின் மாமனம் எப்போதோ எங்கேயோ தனக்கு எளிய வில்வத்தை அர்ப்பணித்த ஏழை பக்தரின் நிலைக்கு எப்படியெல்லாம் அருள் இருக்கிறது. அடுத்த நிகழ்வு, ஒரு சமயம் மகா பெரியவா ஸ்ரீமடத்தில் இருந்த நேரம் அவரை பார்க்கறதுக்காக ஒரு பக்தர் வந்திருந்தார். அந்த வரிசையில் நிற்கிற சமயத்தில் அவரோட கண்ணிலிருந்து வழிஞ்சின்னு இருந்த நீர் அவர் ஏதோ பெரிய கஷ்டத்தில் இருக்கிறாங்கிறத உணர்த்தித்து, வழக்கமாக யாராவது பெரிய சங்கடத்தோடு வந்திருக்கான்னு தெரிஞ்சா மகா பெரியவா அதை தானாகவே உணர்ந்து அவளை கூப்பிட சொல்லி முன்கூட்டியே தரிசனம் தந்து அவளுக்கு ஆறுதலோ ஆலோசனையோ சொல்லி அனுப்புவார். அதே மாதிரி இவரையும் ஆச்சாரியா கூப்பிடுவார்னு வழக்கமாக வரவா எல்லாரும் நினச்சின்னு இருந்தா. ஆனால் அப்படி எதுவும் நடக்கலை. வரிசை நகர்ந்து தன்னுடைய முறை வந்ததும் மகா பெரியவா முன்னால் போய் நின்னதும் அது வரைக்கும் சத்தம் இல்லாமல் அழுதுன்னு இருந்தவர் வாய் விட்டு கதறி ஓ என்று அழ ஆரம்பிச்சு விட்டார். சில நிமிஷத்துக்கு அப்புறம், பெரியவா நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், என்னோட கிட்னி ரெண்டும் சரியாக வேலை செய்யலைன்னு டாக்டர் எல்லாம் சொல்கிறா, ஆறு ஏழு மாசமாக மருந்தெல்லாம் எடுத்துக்கிறேன், ஆனால் ஒரு துளி முன்னேற்றமும் இல்லை, நாளுக்கு நாள் மோசமாயிண்டு தான் இருக்குன்னு சொல்கிறா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அதான் இங்கே ஓடி வந்திருக்கேன் தழுதழுப்பாக சொன்னார். ஓஹோ, உனக்கு பிரச்சனை வந்ததும் அப்புறம்தான் நல்லதெல்லாம் ஞாபகத்துக்கு வருதோ? வழக்கமாக கஷ்டம் பிரச்சனைன்னு வரவா கிட்ட கொஞ்சம் ஆறுதலாக பேசக்கூடிய மகா பெரியவா அவர்கிட்ட ஏதோ கொஞ்சம் கடுமையாகவே பேசினார். வந்தவர் கையை பிசைஞ்சுண்டு எதுவும் பேசாம தலகுனிஞ்சு நிற்க ஆச்சாரியாலே பேச தொடங்கினார். தானம், தர்மம், நல்ல காரியங்கள் இதெல்லாம் அந்த காலத்துல பலரும் பண்ணிட்டு இருந்தா. நாடும் அவாவா குடும்பமும் செழிப்பா இருந்தது.
எல்லாருக்கும் எல்லாமும் கிடைச்சது, சுபிட்சமும் நிலவித்து இருந்தது. ஆனா இப்போ முன்னோர்கள் என்னவோ முட்டாள்தனமா செலவு பண்ணிட்டு தான் நினைச்சுண்டு அவ செஞ்ச தர்ம காரியத்தை எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டா இந்த தலைமுறைக்காரா. எப்போ தர்ம காரியங்களை தடுத்து நிறுத்துறோமோ அப்பவே இந்த மாதிரி சங்கடம் எல்லாம் தலை தூக்கிறதுக்கு நாமளே வழி செஞ்சு விட்டுடுறோம். இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் வந்துடுத்தே வந்துடுத்தேன்னு பிராயச்சித்தம் தேடுறோம். கொஞ்சம் கடுமையாகவே சொன்னார் மகா பெரியவா. வந்தவர் அப்படியே மகா பெரியவா திருவடியில் விழுந்தார். என்னை மன்னிச்சிடுங்கோ பெரியவா, என்னோட முன்னோர்கள் மாசத்துக்கு ஒரு தரம் அன்னதானம் செய்யறதையும் நிரந்தரமா தண்ணீர் பந்தல் வைக்கிறதையும் வழக்கமா வச்சிருந்தா. அதுக்காக தனியா இடமெல்லாம் கூட இருந்தது. நான் பாவி, அதெல்லாம் வீண் விரயம்னு எல்லாத்தையும் நிறுத்திட்டு அந்த இடத்தையும் வித்துட்டேன். அந்த பாவம்தான் போலிருக்கு, எனக்கு இப்படி ஒரு தீராத கஷ்டம் வந்துடுத்து சொன்னவர் வாய்விட்டு கதறி அழுதார். ஒரு சில நிமிஷத்துக்கு அப்புறம் பெரியவா, நான் நிறுத்தின எல்லாத்தையும் மறுபடியும் ஆரம்பிச்சிடுறேன், எனக்கு நீங்க ஆசீர்வாதம் மட்டும் பண்ணினா போதும், இந்த கிட்னி பிரச்சனையை எனக்கு கிடைச்ச தண்டனையா ஏத்துக்கிறேன் தழுதழுக்க சொன்னார். அன்பே வடிவான தெய்வம் யாரையாவது தண்டிக்க நினைக்குமா என்ன? அது நினைப்பதெல்லாம் தவறை உணரணும் என்பதைத்தானே. தவறை உணர்ந்ததாலே மன்னிப்பு அருளும் மகத்தானது அல்லவா தெய்வம். வந்தவரை மன்னிச்சிட்டத்திற்கு அடையாளமா வாத்சல்யமா பார்த்தார் மகா பெரியவா. நாட்டு மருந்து கடையில வசம்புன்னு ஒரு மருந்து விற்பா. பிள்ளை வளர்ப்பான்னு அதுக்கு சூசகமான பேர் உண்டு. சந்தன கல்லில் உரைச்சு தினமும் உன் தொப்புளை சுத்தி போட்டுக்கோ சொன்ன பெரியவா ஆசிர்வதிச்சு அவரை அனுப்பினார். பத்து பதினஞ்சு நாள் கழிஞ்சிருக்கும். ரொம்ப சந்தோஷமா வந்தார் அந்த பக்தர். ஆச்சாரியாளை சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணினார். பெரியவா, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சேன். நேத்துக்கு என்னை பரிசோதித்த டாக்டர்கள் சிறுநீரகத்துல எந்த குறையும் இல்லை, இது என்ன அதிசயம் அப்படின்னு கேட்கிறா. சாக்ஷாத் சம்புவாகவே, அதாவது சிவபெருமானாகவே நடமாடின்னு இருக்க மகா பெரியவா சொன்ன வசம்பு வைத்தியம்னு சொன்னேன் சொல்லி தழுதழுத்தார். நான்லாம் ஒன்றும் பண்ணல, உன் முன்னோர் பண்ணின தர்ம காரியத்தோட புண்ணியம் உன்னை காப்பாத்தி இருக்கு, இனிமேலாவது அதையெல்லாம் விடாம பண்ணு, சேமமா இருப்ப. ஆசீர்வாதம் பண்ணின குரல் அங்கே இருந்தவா எல்லோருக்கும் கடவுளோட குரலா ஒலிச்சது. அடுத்த நிகழ்வு திருநெல்வேலிக்கு அருகே உள்ள கிருஷ்ணாபுரம் தான் கே வி கே சாஸ்திரியின் பூர்வீகம். அப்பா தாத்தா என்ற தலைமுறை தலைமுறையாக இருந்து கஸ்டம்ஸ் உப்பளத்தில் சேர்ந்து மரக்காணத்தில் பணியாற்றி ஓய்வுக்கு பின் வளவனூரில் இருக்க நேரிட்டது. பெரியவா சொல்லிட்டா போதும், உடனே கேட்டு விடுவார், ஏன் என்ற மறுபேச்சே கிடையாது. ஒரு சமயம் பெரியவா, ஏ கிருஷ்ணசாமி, நான் ஒன்று சொல்றேன், நீ கேட்பாயோ என்று புதிர் போல கேட்டார். உத்தரவிடுங்கள் என்று பணிவோடு நின்றார் கே வி கே. நீ கிருஷ்ணபுரம் போய் கோவிலுக்கு அருகே உள்ள ஏழாம் நம்பர் வீட்டில் போய் ஒரு ஐம்பது ரூபாய் நோட்டை கொடுத்துட்டு வா. அவர் வாங்க மாட்டேன்னு சொல்லுவார். உன் அப்பா அவர் அப்பா கிட்ட கடன் வாங்கினது திருப்பி கொடுக்கவே இல்லை. நீ அதை கொண்டு போய் கொடுத்து அப்பா கடனை தீர்த்து விடு.
அப்போதுதான் நிம்மதியா தூக்கம் வரும்னு சொன்னார். கேவி கேக்கு இரவிலே தூக்கம் வராது, விடிய விடிய முழித்து கொண்டு இருப்பார், காலையிலே தூங்கி விடுவார். இது எப்படி பெரியவாளுக்கு தெரியும் என்பது ஒரே கேள்விக்குறி. சொன்னபடியே கேவி கே கிருஷ்ணபுரம் சென்று பணத்தை கொடுக்க முயன்றார். ஆனால் அங்கிருந்தவர்களோ பணத்தை வாங்கவே மறுத்தனர். எங்க அப்பா டைரி எழுதுகிற பழக்கம் உண்டு, அதில் இப்படி கடன் கொடுத்ததா இல்லை என்று அவர்கள் கூற, கடைசியில் எப்படியோ பெரியவா சொன்னார்னு சொல்ல அவர்களும் அதை வாங்கி கொண்டனர். வளவனூர் திரும்பி வந்து பெரியவாளிடம் நடந்த விபரத்தை கூறினார். பெரியவா சொன்னார், தலைமுறை கடந்த வந்ததால இந்த விஷயம் யாருக்கும் தெரியாது, எனக்கு மனசுல பட்டுது சொன்னேன் என்று கூறினார். கேவி கேக்கும் டைரி எழுதுகிற பழக்கம் உண்டு. அவருடைய டைரியில் அப்பா கடன் திரு சீதாராமையருக்கு கொடுக்க வேண்டும் என்று எப்பவோ எழுதியது ஞாபகம் வந்தது. அப்பொழுதுதான் அந்த சீதாராமையர் குடும்ப வாரிசுகள் கிருஷ்ணாபுரத்தில் இருக்கிறார்கள் என்ற விபரம் தெரிய வந்தது. காலங்களை மீறி ஊடுருவி பார்க்கும் சக்தி பெரியவாளுக்கு உண்டு என்பதில் சந்தேகம் உண்டோ? கேவி கே அன்று முதல் நல்ல தேக ஆரோக்கியத்துடன் தூங்கினார். அடுத்த நிகழ்வு, ஒரு முறை பெரிய செல்வந்தர் ஒருவர் தனது காரில் மடத்திற்கு வந்து நின்றார். அவரது முகத்தில் வேதனை. அது அவர் வளர்க்கும் நாயின் மேல் கொண்ட கவலையால் ஏற்பட்டது. சென்ற ஒரு வார காலமாக அவரது நாய் உணவு உட்கொள்ளவில்லை, குரைக்கவும் இல்லை. என்ன நேர்ந்தது என்று தெரிந்து கொள்ள முடியாமல் எஜமானர் மிருக வைத்தியரிடம் கொண்டு சென்றார். வைத்தியருக்கும் அந்த நாயின் போக்கு புதிராக இருந்தது. அதனால் அவரால் அதை குணப்படுத்த இயலவில்லை. உண்ணாமல் மெலிந்து சக்தியில்லாமல் கிடக்கும் அந்த வாயிலா ஜீவனின் அவஸ்தையை தாங்க இயலாத செல்வந்தருக்கு மனதில் ஒரே ஒரு வழிதான் தோன்றியது. காஞ்சி மகானே கதி என்று இருக்கும் அந்த பக்தர் மனதில் நம்பிக்கையுடன் தன் செல்ல நாயுடன் காஞ்சி மடத்திற்கு வந்து சேர்ந்தார். நாயை தனது காரிலேயே விட்டுவிட்டு உள்ளே போய் மகானிடம் சென்று நின்றார். இப்படி நாய்க்கு ஒரு குறை என்று நிவர்த்தி தேடி வந்தது மடத்தில் அபூர்வமாக எல்லோருக்கும் தோன்றியது. என்றாலும் அவரது கவலை தோய்ந்த முகத்தை பார்த்தபோது அதற்கு ஸ்ரீ காஞ்சி மகான் அருள வேண்டும் என்று மடத்து அன்பர் ஸ்ரீ பாலுவுக்கு மனதில் தோன்றியது. அவருக்கு வந்திருந்தவரின் மனவேதனை நன்கு புரிந்தது. ஆகவே ஸ்ரீ பெரியவாளிடம் இந்த செல்வந்தரின் முறையீட்டை பற்றி ஸ்ரீ பாலு மெதுவாக எடுத்துரைத்து அதற்கு பிறகு பெரியவா அருள வேண்டும் என விண்ணப்பித்தார். கருணை கரைந்தது. நாயே இங்கே கொண்டு வந்து சிரமப்படுத்த வேண்டாம், நானே அங்கு வரேன் என்று அந்த ஜீவகாருண்ய மகான் மெதுவாய் ஸ்ரீமடத்தின் வாசலில் கார் நிற்கும் இடத்திற்கு வந்து நின்றார். கார் கதவை திறந்து விடுங்கோ என்று மகான் சொல்ல கதவு திறக்கப்பட்டதும் நாய் எதற்கோ கட்டுப்பட்டது போல மெதுவாக காரை விட்டு இறங்கி நின்றது. செருப்பு இருக்கா என்று பெரியவா கேட்டுவிட்டு, நான் சொல்றது பாதரட்சை இல்லை, தோல் செருப்பு என்றார். தொடர்ந்து ஒரு சிப்பந்தி அணிந்திருந்த செருப்பை கொண்டு வந்து பெரியவான் முன் சமர்ப்பித்தார். அந்த நாயின் ஒரு பக்கம் வைக்க சொல்கிறார் பெரியவா.
மகான் உடனே பாலுவை பார்த்து, நீ போய் ஒரு கிண்ணம் நிறைய பால் கொண்டு வா என்று கூற அவரும் மடத்தினுள் சென்று பாலை கொண்டு வந்து வைக்கிறார். ஸ்ரீ பெரியவா தனது கமலங்களை மூடி தியானிப்பது போல சில நிமிடங்கள் செய்கிறார். அதுவரை சக்தி இல்லாமல் சோர்வாக கிடந்த நாய் மட மடவென்று அருகே வைத்த பால் அத்தனையும் குடித்து விடுகிறது. அதற்கு புது தெம்பு உண்டானது போல் வள் வள் என்று விடாமல் சில நிமிடங்கள் குரைத்த பின் சமாதானமாகிறது. இதை பார்த்த செல்வந்தருக்கும் அங்கே இருந்த அனைவருக்கும் இந்த மகிமை ஆச்சரியத்தை உண்டாக்கியது. ஆனால் பெரியவாளோ இதில் அதிசயிக்க ஒன்றுமே இல்லை என்ற அர்த்தத்தோடு தனது மேன்மையை மறைக்கும் அடக்கத்தோடு சொல்கிறார். திருடங்க வந்தா மந்திர சக்தியால நாயை கட்டி போட்டுடுவா, தோல் செருப்பால அதை போக்கிடலாம் என்று சொல்லிவிட்டு ஸ்ரீமடத்தில் நுழைந்தார். இந்த ஒரு மாபெரும் தெய்வத்திடம் நாம் கொள்ளும் சரணாகதி நமக்கெல்லாம் நல்கதி நல்கி சகல ஐஸ்வர்யங்களையும் சர்வ மங்களங்களையும் அள்ளி வழங்கும் என்பது சாத்தியமல்லவா? எனவே அந்த மகானை இந்த நன்னாளில் வணங்கி அவர் பாதம் பணிந்து இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான அவரை பிரார்த்தித்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.